வணக்கம்க்கா.
வணக்கங்க.
நாங்கள் இந்த கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோம்.
வாங்க.
நீங்கள் ஏதோ தொட்டி மாதிரி பாலித்தீன் கவர்லாம் போட்டு கட்டியிருக்கீங்களே, இது என்னத்துக்காக கட்டினீங்கக்கா? அதை உங்கள் பேர் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
எங்கள் பேர் குழந்தை தரிசு.
ஆ
நாங்கள் சொட்டு நீரில் விவசாயம் பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ
25 அடி நீளம், 25 அடி அகலம், 6 அடி ஆழம். இதில் நாங்கள் சொட்டு நீர் போட்டு விவசாயம் செய்கிறோம்.
ஆ
எங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக பத்தாததுனால இப்படி ஒரு சேம்பு சேர்த்து வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால எங்களுக்கு பரவாயில்லை.
ஆ ஆ
எங்களுக்கு தண்ணியும் கொஞ்சம் அதிக செலவாகாது.
ஆ
எங்கள் காடு ஃபுல்லாக விவசாயம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆ.
எங்களுக்கு பரவாயில்லை. நாங்கள் இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த ஒரு தொட்டி நிறைஞ்சுன்னா எவ்வளவு காடுக்கா பாயும்?
இந்த தொட்டி நிறந்துச்சுனாக்கு எங்களுக்கு வந்து ஒரு 3/4 ஏக்கர், 1 ஏக்கர் பாயும்.
ஒரு ஏக்கர் பாய்.
அதாவது ஒரு நம்ம எவ்வளோ அதிக பாய்ச்சினாலும் கம்மியாக பாய்ச்சினாலும் சேவு வச்சு பார்க்கறதுக்கு 1 ஏக்கரா பாயும்.
ஒரு ஏக்கர்.
ஆமாம்,
அதிக பரப்பில் விவசாயம் செய்யாமல் இது ஒரு ஏக்கருக்கு தான் பாயும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க.
எங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு.
ஆ
நாங்கள் விவசாயம் செய்யறதுனால எங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு.
ஆ எவ்வளோக்குள்ள நம்ம விவசாயம் செய்யலான்னு. ஆ
அதிகமான போட்டு காய விடுறதுனால விட்டுலாம் நஷ்டப்படுறத விட இப்படி நாங்கள் பண்ண இந்த சொட்டு நீர் பாசனத்துலேருந்து எங்களுக்கு தண்ணி சேதாரமாகாமல் நல்லா பாய்ச்சி 1 ஏக்கரா பாய்ச்சி நாங்கள் விவசாயம் எடுக்கிறோம்.
ஆ ஆ
எங்களுக்கு பரவாயில்லை.
ஆ இந்த குட்டை போட்டதுனால.
இந்த குட்டை போட்டதுனால எங்களுக்கு பரவாயில்லை.
இது எங்கே இருந்துக்கா போட்டு கொடுத்தாங்க?
இது வந்து நாங்களாக தயார் பண்ணிக்கிட்டோம்.
நீங்களா போட்டுக்கிட்டீங்க. இந்த பாலித்தீன் பேப்பர்லாம் நீங்களா வாங்கி இந்த அடியில் கிடங்கு வெட்டி போட்டு ஆ
ஆமாம், நாங்களாக எல்லாமே தயார் பண்ணி கிடங்கு வெட்டி நாங்களே போட்டு பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
போட்டு பார்த்துட்டீங்க. எப்போ தண்ணி எடுத்துடுவீங்க? அதனால என்ன உங்களுக்கு பிரயோஜனம்?
நாங்கள் கரண்ட்டு வந்து எப்போ வருதோ அப்போ போட்டு சொட்டு நீரை இதில் போடுவோம்.
ஆ ஆ
கம்ப்ரஸரை இதில் போடுவோம். போட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா மோட்டார் சூடாக இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி விடுவோம்.
ஆ
அப்புறம் சூடு இல்லாதப்போ கம்ப்ரஸரை போடுவோம்.
ஆ
அப்புறம் மோட்ரு கரண்ட் வரும்போது எடுத்து காட்டுக்கு பாய்ச்சுவோம்.
காட்டுக்கு பாய்ச்சுவீங்க. இது கரண்ட் போட்டு தான் பாய்ச்சுற மாதிரி இருக்கா?
கரண்ட்டு போட்டு தான் பாய்ச்சுவோம்.
இதில் உரங்குற எதுவும் போடுறீங்களா?
போட முடியாதுங்க.
ஆ அந்த சொட்டு நீரில்.
இதுலேயே சொட்டு நீரில் காட்டில் போட்டு விடுவோம்.
ஆ
தண்ணியை விட்டுக்குவோம்.
சரிங்கக்கா. அப்போ இது போட்டதுனால தண்ணியை சேமிச்சுக்கலாங்கிறீங்க.
தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இதில் சிக்கனமாக நாங்கள் விவசாயம் செய்யறதுக்கு எங்களுக்கு பரவாயில்லை.
ஆ ஆ தகுந்த நிலத்துல ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கருக்கு.
1 ஏக்கருக்குள்ள தகுந்த நிலத்துல இந்த குட்டை தண்ணியை பாய்ச்சி நாங்கள் வெள்ளாமை எடுத்தோம்.
ஆ சரிங்க, நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
ம்.